தமிழக ஆளுநர் இந்திய அரசியலமைப்பு சட்ட விதிகளை மீறும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசோடு வரம்பு மீறி தொடர் மோதலில் ஈடுபட்டு வருவதாகவும், ஆளுநர் பதவிக்குரிய மாண்பை மீறும் வகையில் அரசியல் கருத்துக்களை தெரிவித்து வருவதாகவும் கூறி அவரை குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மதிமுக சார்பில் kaiyeluthu iyakkam நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வடசென்னை மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட அம்பத்தூர் ஓட்டியில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தில் மாவட்ட செயலாளர் டி.சி. ராஜேந்திரன், மாநில சிறுபான்மை பிரிவு செயலாளர் சிக்கந்தர் உள்ளிட்ட மறுமலர்ச்சி திமுகவின் கழக நிர்வாகிகள், திமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் போது ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கையொப்பமிட்டு சென்றனர். அதனைத் தொடர்ந்து மதிமுகம் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்த டி.சி. ராஜேந்திரன், மதிமுக சார்பில் நடைபெறும் இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு பொதுமக்கள் இடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் அனைத்து பொதுமக்களும் ஆர்வத்துடன் கையொப்பமிட்டு செல்வதாக கூறினார்.